இப்போ தர்பூசணி வச்சு ஒரு அல்வா தான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. தர்பூசணியை நம்ம சாப்பிட்டுட்டு அந்த மேலே உள்ள தடிமனான தோல் பகுதியை நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாமல் அதையும் வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லாக எப்படி ஒரு அல்வா செய்யலாங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் அது எப்படி செய்யலாங்கிறதையும் பார்ப்போம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. அதை தூக்கி வேஸ்ட்டாக போகிறதுலேருந்து நம்ம ஒரு அல்வா செஞ்சு சாப்பிட்றோம். இது வந்து பூசணிக்காய் அல்வா மாதிரியே தான் இருக்கும். இது எப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு பழத்தை கட் பண்ணிக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த அதில் உள்ள ஃப்ளஷெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். அதில் உள்ள ஃப்ளஷெல்லாம் எடுத்து நம்ம ஜூஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த பழத்தை எடுத்தும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஜூஸ் போட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு இது அப்போ நம்மளுக்கு தேவையில்லை. அடுத்தது அந்த ஓடு இருக்குல்ல, அந்த அதையும் எடுத்து வச்சுட்டு அந்த ஓடை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அந்த தோலை செத்திட்டேன். மேல் தோலெல்லாம் நல்லா செத்தி எடுத்துட்டேன். இது நம்மளுக்கு தேவையில்லை, இதையும் தூக்கி போட்டுடலாம், காய்கறி வேஸ்ட்டில் போட்டுடலாம். இப்போ அடுத்தது வந்து இந்த இதை வந்து பீஸ் பீஸாக நான் வந்து அந்த ஓடை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து துருவுற கட்டையில் வச்சு நல்லா துருவி எடுத்துட்டேன். இப்படி தான் இருக்கும் அந்த துருவுனது. அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதில் ஒரு கால் டம்ளருக்கு மேலே தண்ணியும் நம்மளுக்கு அதில் கிடச்சிருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம துருவ எடுத்ததை இப்படி சின்ன இதுலேருந்து நம்ம துருவி எடுத்துக்கிறோம். போட்டுட்டு இப்போ நான் வந்து அதை வந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எனக்கு துருவினது வந்து 2 கப்பு கிடச்சிருக்கு. நான் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம தான் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போ பாருங்கள், நான் வந்து 2 கப்பு துருவினதை வந்து தர்பூசணி ஃப்ளஷ்ஷை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். அந்த நல்லா நெய்யில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஓரளவு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கேன். அந்த நெய்யில் போட்டு வதக்கினோம்னா ஓரளவு அந்த வதங்கும் போதே வெந்து போய்டும். இப்போ வதங்கின பிறகு நான் இப்போ வந்து அது எவ்வளவு அந்த ஜூஸ் இருக்குது பாருங்கள், அதையும் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அரை கப்பு இருக்குது அந்த ஜூஸு. இப்போ அந்த மூடி போட்டு வேக வச்சிடுறேன். அதை அந்த ஜூஸை ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுட்டேன். அடுத்தது நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நான் முந்திரி வந்து அதில் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் ஒரு 20 முந்திரி போட்டு அதில் வறுத்து எடுத்துக்கிறேன் பாருங்கள், உடச்சி போட்டிருக்கேன். இப்போ அதையும் நான் வறுத்து எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து அதில் ஜாதிக்காய், இப்போ வந்து கோதுமை மாவு போட போகிறேன். ஜாதிக்காய் வேணாலும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நான் வந்து கோதுமை மாவு வந்து ஒரு கப்புக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். 2 கப்புக்கு 4 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு வீட்டில் அரைச்சது தான் இருக்குது. கடையில் வாங்கினது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு அந்த மீதி இருக்கிற டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றி அந்த நெய்யிலேயே நான் இந்த மாவை வதக்கிக்கிறேன். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் இதுக்கு நெய் ஊற்றிருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் மாவு போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன் பாருங்கள்.
ஓரளவு வெந்த உடனே அந்த மாவு வந்து ஒரு வாசம் வரும். அப்போ வந்து இதுக்குள்ளே இந்த பூசணிக்காயும் வெந்து போச்சு, தர்பூசணியும் இப்போ ஓரளவு வெந்து தண்ணி சுண்டி வந்துட்டு இந்த மாவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு வாசம் வருது பாருங்கள். நுரைச்சிட்டு வரும்போது எடுத்து இந்த மாவை வந்து அதில் ஊற்றிடுறேன் நான். தர்பூசணியும் வெந்துடுச்சு ஓரளவு. இப்போ அந்த மாவை நான் அதில் ஊற்றிட்டேன். இப்போ ஊற்றிட்டு 2 கலர் கலரி விட்டுறேன். எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இப்போ எல்லா மாவும் வழித்து ஊற்றிட்டேன் பாருங்கள். நெய்யில் வதக்குனதை எடுத்து அதில் ஊற்றிட்டேன். இப்போ நான் அதை ஒரு கிண்டு கிண்டிக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணியும் இருக்குது, அதோடு சேர்ந்து இது கலந்துருச்சு ஒன்றா. இப்போ தர்பூசணி ஜூஸு, இந்த மாவு, தர்பூசணி பீஸ், அந்த ஃப்ளஷ்ஷு எல்லாம் சேர்ந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நான் அதுக்கு வந்து 2 கப்பு எடுத்ததுக்கு நான் 2 கப்பு சர்க்கரை போட்டுக்க போகிறேன். 1 கப்பு அந்த துருவின தர்பூசணிக்கு 1 கப்பு சர்க்கரை, அப்போ 2 கப்புக்கு 2 கப்பு சர்க்கரை நான் போட்டுக்கிட்டேன். 2 கப்பு சர்க்கரை போட்டு அதை நான் நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம வதக்கணும் அதை. இப்போ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஓரளவு கிளாஸியாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய் வேணால் நம்ம ஊற்றிக்கலாம், அப்பப்போ தேவைக்கு வேணால் நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன் அதில். அதையும் போட்டு சேர்த்து கிளறிக்கிறேன். இப்போ நல்லா கிளறியாச்சு. நெய் தேவைக்கேற்ப நம்ம அப்பப்போ ஊற்றிக்க வேண்டியதுதான். இது சட்டியில் ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் ஏலக்காய் தூள் போடுறேன். அதில் ஏலக்காய் போட்டு நல்லா கிளறிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது வறுத்து வச்ச முந்திரியை நான் அதில் போட்டுறேன். நம்ம ஜாதிக்காய் வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்ம ஆப்ஷனல் தான். இப்போ பாருங்கள், சட்டியில் ஒட்டாமே வருது பாருங்கள். நல்லா சூப்பராக கிளாஸியாக வந்துச்சு பாருங்கள். இப்போ அருமையாக இருக்கும். அதை எடுத்து நான் இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா கலர் பவுடரே நான் போடலை. அதுலேயே இயற்கையாகவே இந்த கலர் வந்து நம்ம சர்க்கரை போட்டோன்னே அந்த கலர் வதங்கினதில் அந்த கலர் இயற்கையாகவே வந்துடுச்சு. இந்த ஸ்வீட்டை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தர்பூசணி மட்டும் சாப்பிடாம அதோட ஓட்டில் உள்ள அந்த ஃப்ளஷையும் எடுத்து நம்ம இப்போ வந்து அல்வா செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பூசணிக்காய் அல்வா மாதிரியே இருக்கும். இது வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.